என்ன ஆண்டி, உங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா?
சீ, கைய விடு. உன்னை பத்தி இப்படி ஒரு விஷயத்த நான் கேள்விப்படுவேன் நினைக்கவே இல்லை.
ஐயோ, ஏதோ தெரிஞ்சிருச்சு போல இருக்கே. ஆண்டி, நீங்க என்ன சொல்றீங்கன்னே எனக்கு புரியல.
உன்னை பத்தி தான் எனக்கு எதுவுமே புரியல. உன் வாழ்க்கையே ஒரு மர்மமா இருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு சொல்லு.
ஆண்டி, நீங்க என்ன பேசுறீங்கன்னு தான் எனக்கு இப்ப புரியல.
நான் கேக்குற கேள்விக்கு எதையும் மறைக்காம உண்மையை மட்டும் சொல்லணும்.
எதை பத்தி ஆண்டி கேக்குறீங்க?
நீ முத தடவை எப்ப கருத்தரிச்ச?
மா மா என்னமாச்சு உங்களுக்கு? இன்னும் ஒரு தடவை கூட ரோகிணி கன்சீவ் ஆனதே இல்லம்மா. இப்படி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் எல்லாரும்.
ஏய், நீ வாய மூடுற. ஏய், நீ சொல்லுடி, நீ இதுக்கு முன்னாடி உண்டாயிருக்கியா?
இல்ல ஆண்டி, அது வந்து
நான் பார்த்து கூட்டிட்டு வந்த மருமகனி உன்னை தலை மேல தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருக்க. என்கிட்ட நீ எதையும் மறைக்காத. அப்புறம் இந்த விஜய் யாருன்னு உனக்கு புரியும். உண்மையை மட்டும்தான் சொல்லணும். நீ இதுக்கு முன்னாடி உண்டாயிருக்கியா இல்லையா?
என்ன ஆண்டி, எல்லாரும் முன்னாடியும் வச்சு இப்படி கேக்குறீங்க?
நீ ஹாஸ்பிட்டலுக்கு போனியா இல்லையா?
ஆமா ஆண்டி.
அங்க நீ ரெண்டாவது தடவை கருத்தரிக்கிறதுக்கு செக்கப்க்கு வந்திருக்கேன்னு சொல்லிருக்காங்க. அது உண்மையா?